அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jaya Venugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு பன்னெண்டில் சுக்கிரன். பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது அயன சயன போகத்தை குறிக்கும். பன்னெண்டாம் இடம்ங்கிறது பாதத்தை குறிக்கும். காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடத்தில் சுக்கிரன் உச்சம். அப்போ யாருக்கெல்லாம் பன்னெண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறதோ அவர்களுக்கு காமம் சார்ந்த விஷயங்கள், போகம் சார்ந்த விஷயங்கள் நாட்டம் தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பன்னெண்டாம் இடம்ங்கிறது பாதத்தை குறிக்கும். அப்போ பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் யாருக்கெல்லாம் பன்னெண்டில் சுக்கிரன் இருக்கிறதோ அவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினால் யார் விழுகிறார்களோ அவர்களுக்கு செல்வ வளம் சேரும், பணம் காசு கையில் புழங்கும் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொதுவான தகவலாக. லக்னத்துக்கு பன்னெண்டில் சுக்கிரன் இருக்கும் நபர்களிடம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினால் ஜாதகருக்கு பண வரவு பெருகி கொண்டே இருக்கும் என்பது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். நன்றி, வணக்கம்.